திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்றி பத்தொன்பது. அதிகாரம் ஆள்வினை உடைமை. ஒரு நாள் மாலை பொழுதில் காசியை ஆண்ட மன்னர் சுபாகு காட்டிற்குள்ளே வேட்டையாட வந்தார். தூரத்திலே ஒரு முனிவரின் ஆசிரமம் இருந்தது. அந்த முனிவரை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது, நான் வரும் வழியிலே ஒரு பெரிய மைதானம் இருந்தது. அதில் நிறைய பேர் போருக்கு பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்பு நான் வரும் பொழுது இப்படி இல்லை. யார் இதை உருவாக்கியது என்று கேட்டார். அதற்கு அந்த முனிவர், இவன் உத்தரகோசத்து மன்னரின் முதல் மனைவியின் புதல்வன். அவரது பெயர் சுதர்சனன். இவனை கொன்று மன்னரின் இரண்டாவது மனைவியின் புதல்வருக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்று சதி செய்தனர். அதனை அறிந்து சுதர்சனின் தாய் கங்கை கரை தாண்டி காட்டிற்குள்ளே வந்து மறைந்திருந்தார். அவன் இளைஞனானதும் தனது உண்மை நிலையினை அறிந்து தனது தந்தையின் ஆசைப்படி தான் மன்னராக வேண்டும் என்பதை அறிந்து அந்நாட்டு மன்னருக்கு தெரியாமல் சில இளைஞர்களை படையாக திரட்டி பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒன்று, நானும் எத்தனையோ முறை அவனிடம் அவனது விதிப்படி மண்ணையாளும் யோகம் அவனுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அவன் விடாமுயற்சியால் பல இளைஞர்களை திரட்டி பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே சுதர்சனன் அங்கு வந்தார். அவனது உடலும் நடையும் உத்வேகமும் கண்டு சுபாகு மன்னன் அவனை தன் நாட்டிற்கு அழைத்துச் சென்று காசி நாட்டினுடைய ஒரு பகுதிக்கு மன்னராக்கினார். அந்த நாட்டின் படைகளை கொண்டு சுதர்சன் தனது தந்தையின் நாடான உத்தரகோசத்தை வென்று மன்னரானார். முயற்சி, விடாமுயற்சி எவரிடம் இருக்கிறதோ அதற்கு கூலி விதியை மீறி கிடைக்கும் என்பதை தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார் தெய்வ புலவர் திருவள்ளுவர். உழை, ஊழினை வென்று உழை, பலன் உனது கையில்.